ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் உத்தரகோசமங்கை கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த கோவிலோட வரலாறை பார்க்குற முன்னக்குட்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தை போய் தெரிஞ்சுட்டு வந்துடலாம். இந்த கோவிலில் வந்து உழவாரப்பணி மற்றும் சிவவாத்தியம் வாசிக்கிறதுக்காண்டி நெல்லையிலிருந்து பாளை செட்டிக்குளம் செல்வானந்த விநாயகர் சிவசக்தி வாத்திய குழுவும் கன்னியாகுமரி மாவட்டம் பிரபாகரன் நற்பவி உழவாரப்பணி மன்றமும் இணைந்து வந்து உழவாரப்பணி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு பள்ளியற பூஜைக்கு வந்து சிவவாத்தியமும் வாசிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா இங்கே வந்து உழவார பணியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு குழுவும் இணைந்து வந்து ஒற்றுமையாக உழவார பணி செஞ்சுருக்காங்க. அதையும் நாங்கள் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவில் வந்து உலகத்திலேயே முதல் முதல் தோன்றிய சிவன் கோவில். ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்னு சொல்கிறாங்க.
ராமர் காலத்துக்கு முன்னாடியே இந்த கோவில் இருக்குது. இந்த இடத்த கவனித்து பாருங்கள். எல்லா கோவில்லையுமே சாமி கிட்ட இருந்து பார்க்குறப்போ வலது பக்கம் பிள்ளையார் இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து வலது பக்கம் முருகரும் இடது பக்கம் பிள்ளையார் இருக்காங்க. ஏன்னா இதுதான் முதல் முதல் தோன்றிய சிவன் கோயில் அப்படிங்கிறனால.
இந்த கோவிலில் வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்ச ஒரு மரம் வந்து இன்னும் இருக்குது. அதை நாங்கள் இன்னொரு வீடியோவில் காட்டுறோம். இந்த தூண்களை பார்த்தீங்கன்னா இந்த கோவில் உருவாகும் போதே இருக்குது, இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கோவில் வந்து எவ்வளோ பழமையானதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த கோவிலில் வந்து ஒன்பது நவக்கிரகங்களே கிடையாது. ஒன்பது நவக்கிரகங்களை கண்டுபிடிக்கிற முன்னுக்குட்டியே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேக விழா நடக்க போது, அதனால தான் வந்து தூண்களுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் தான் உலகார பணிலாம் நடந்துட்டு இருக்கு.
இந்த கோவிலில் உள்ள சிவன் வந்து மங்களநாதர்னு அழைக்கப்படுறாங்க. அம்மன் மங்களேஸ்வரின்னு அழைக்கப்படுறாங்க. விநாயகர் மங்கள விநாயகர்னு அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மங்களநாதருங்கிற பெயர் சிவன் தனக்குத்தானே வச்சுக்கிட்ட பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம நெல்லை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வந்த சிவவாத்திய குழுவினர் உழவார பணி செய்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த உழவார பணியை சிவத்தொண்டாக நினச்சி சிவபெருமான்காண்டி ஆர்வத்தோடையும் உற்சாகத்தோடையும் பண்ணுறாங்க.
இந்த கோவில் வந்து மாணிக்கவாசகர் பாடல் பெற்ற திருக்கோவில். இந்த கோவிலில் வச்சு தான் மாணிக்கவாசகர் திருப்பொன்னூஞ்சல் அப்படிங்கிற ஒன்பது பாடலையும் பாடியிருக்காங்க. எல்லா சிவன் கோவிலையும் நைட்டு பள்ளியற பூஜையில் வந்து இந்த பாடலை தான் பாடுவாங்க.
இங்கே ஏன் இப்படி கல் அடுக்கி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசார வீடு கட்டணும்னு நினச்சி இங்கே கல் அடுக்கி வச்சோம்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு.
இந்த கோவிலில் வந்து நடராஜர் மரகதத்தால் செய்யப்பட்டிருக்காங்க. அதை யாருமே பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி ரொம்ப பாதுகாப்பாக சந்தனத்தால் பூசி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், உலகார பணி வந்து வேகமாக நடந்துட்டு இருக்கு. நம்ம வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து உலகார பணி நடக்கிறதையும் பார்த்துக்கலாம். அங்கே வந்து நிறைய புல்லுலாம் வளர்ந்துருந்துருக்கு. அதெல்லாம் வெட்டி கொண்டு போய் வெளியே போடுறாங்க. நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. ரெண்டு குழுவும் இணைந்து வந்து இங்கே உதவி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நிறைய மரக்கன்றுகளும் நட்டு வச்சுருக்காங்க.
இந்த கோவிலோட தலவிருட்சம் வந்து இலந்தை மரம். நாங்கள் முன்னாடி சொன்னோம் இல்லையா, மூவாயிரம் ஆண்டு பழமையான மரம், அதுவும் இந்த மரம் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை மட்டும்தான் மாணிக்க வாசகருக்கு ரெண்டு சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த கோவிலோட தலைவிருட்ச மரம், அதாவது இலந்தை மரத்துக்கு அடியில் சதர்ஷ லிங்கம் அமைஞ்சிருக்கு. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே லிங்கத்தில் நூறு லிங்கம் இருக்கும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே நிற்கிறவங்க தான் நம்ம நெல்லை சிவவாத்திய குழு.
இந்த கோவிலில் மட்டும்தான் பூஜைக்கு தாளம்பூ பயன்படுத்துகிறாங்க. தாளம்பூக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு கதையே இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கதையில் வந்து சிவபெருமான் தாளம்பூவை எந்த பூஜைக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கோவிலில் தாளம்பூ பயன்படுத்துகிறாங்க. அது ரொம்ப விசேஷமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாளம்பூ வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து தான் இந்த வரத்தை வாங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம நெல்லையிலேருந்து வந்து சிவவாத்திய குழுவை வழி நடத்துகிறவங்க நின்றுட்டு இருக்காங்க. அவங்க வந்து அங்கே காஞ்சி விழுந்த ஓலையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த சின்ன பொண்ணு கூட ஓலையை தூக்கிட்டு போறா. இந்த பொண்ணு கூட சிவத்தொண்டு பண்றதுக்காண்டி வந்திருக்கா.
நெல்லை மற்றும் கன்னியாகுமரி ரெண்டு சிவவாத்திய குழுமே நல்லா இந்த கோவில் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாளம்பூக்கு கிடைச்ச சாபம் வந்து இந்த கோவிலை வச்சு தான் நீங்கி இருக்கு சிவபெருமான் மூலமாக. அதனால இந்த கோவிலுக்கு வந்து யார் தரிசனம் பண்ணாலும் எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் அது நீங்கிரும். அதுக்கு உதாரணமாக தான் இந்த கோவிலில் வந்து முருகரும் பிள்ளையாரும் வந்து வலது இடதாக இருக்காங்க. இந்த கோவிலோட பழமையை உணர்த்துற விதமாக மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற பழமொழி வந்து இந்த இடத்துக்கு வந்து உகந்ததாக இருக்குது. இந்த கோவிலில் வந்து அம்பாள் சுவாமியை பூசிக்கிறதாக ஐதீகம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோவில் வந்து பாண்டிய நாட்டில் உள்ள கோவில்.
உத்தரகோச மங்கைக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் அப்படின்னா உபதேசம், கோசம் அப்படின்னா ரகசியம், மங்கை அப்படின்னா பார்வதி.
கோவிலுக்குள்ளே பாருங்கள், கெட்டட வேலை நடந்துட்டு இருக்கு. கும்பாபிஷேகத்துக்காண்டி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மன் சன்னதிக்கு வந்து இந்த வழியாக தான் போகணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த தூண்கள்லாம் வந்து பழைய காலத்து தூண்கள் தான், ஆனால் இப்போ வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் வந்து மங்கள தீர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. தன்னை தேடி வர்ற எல்லா பக்தர்களுக்கும் விநாயகர் வந்து எல்லா மங்களங்களையும் தருவாங்க. இந்த சின்ன பையனை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஓலை எடுத்து அவங்க அம்மாட்ட கொடுக்குறான்னு ஆர்வமாக அவனும் வந்திருக்கான். அந்த மங்களா தீர்த்தத்தில் வந்து நீராடணும் அப்படின்னா கல்வி, செல்வம், பொன், பொருள், அப்புறம் நீண்ட நாள் தடைப்பட்ட எல்லா காரியங்களுமே வந்து கைகூடி வரும்.
இந்த கோவிலுக்கு சிவவாத்தியம் வாசிக்க வந்த அனைவருக்குமே இவங்க மதிய சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாங்க.
இந்த கோவிலுக்குள்ளேயே வந்து தெப்பக்குளமும் அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எவ்வளோ பெரிய தெப்பக்குளமாக இருக்குன்னு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, திருநால்வர்கள் திருவடிகள், மகா சிவசக்தி திருவடிகள், மகா செல்வானந்த விநாயகர் திருவடிகள், சிவா திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ கைலாய வாத்தியத்தை நடத்தி கொண்டிருக்கிற நற்பவி உழவார டீம் திருவடிகள் சிவா திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி.
நற்பவி கைலாய வாத்திய திருக்கூட்டம் திருவடிகள், சிவா திருச்சிற்றம்பலம். இப்பொழுது முத முதல்ல எல்லா வாத்தியத்தையும் நம்ம பாவனை பண்ணிட்டு திருச்சங்கு ஃபஸ்ட்டு முழங்கணும். சரியா? சரி, திருச்சங்கு எடுங்க. முதல்ல திருச்சங்கு பாவிக்கிறவங்க யாரு?
இது வந்து பள்ளியறை பூஜையில் சிவவாத்தியம் வாசிக்கிறதுக்காண்டி நடராஜர் மண்டபத்தில் வச்சு ஒத்திகை பார்த்துருக்காங்க. நிறைய பக்தர்கள் வந்து இதை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒரு சின்ன பொண்ணு வந்து இவங்க வாசிக்கிறது ரொம்ப பிடிச்சி போய் பரதம் ஆட ஆரம்பிச்சிட்டா. அவள் கீழே இருந்து தான் பரதம் ஆடிட்டு இருந்தா. ஒரு சிவா வந்து மேலே கூப்பிட்டு பரதம் ஆட சொன்னோடனே அவள் எந்த தயக்கமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் எவ்வளோ அழகாக ஆடுறா பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.